ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. போதை பழக்க வழக்கங்களுக்கு இளைஞர்கள் அடிமையாகாமல் தாய் தந்தைக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என புத்தக வெளியீட்டு விழாவில் சிலை திருட்டு தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார் பேச்சு.
வாழ்விழியால் வலை விரித்தாய் வஞ்சனை வெல்லாது. வலைகளிலே மீன் சிக்கலாம், தண்ணீர் என்றும் சிக்காது. வா என்றால் நான் வருவதில்லை, போ என்றால் நான் மறைவதில்லை. இது நீ நான் என்ற போட்டி அல்ல, நீ ஆணையிட்டு சூடிக்கொள்ள ஆண்கள் யாரும் பூக்கள் அல்ல.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பகுதி மரணம் கண்டு பயமில்லை என்ற புத்தகம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு எழுத்தாளர் தமிழரசி, சிவசங்கர், சுப்பு நாராயணன் தலைமை தாங்கினர். சீனியர் சிவில் சர்ஜன் ஓய்வு பெற்ற அரசு மருத்துவர் செங்கோட்டையன் சந்தானம் சுவாமிகள், தமிழ் இலக்கிய பேரவை தலைவர் கருணாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சிலை திருட்டு தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார் மற்றும் திரௌபதி திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு மரணம் கண்டு பயமில்லை என்னும் புத்தகத்தை அனைவரது முன்னிலையிலும் வெளியிட்டனர். தொடர்ந்து விழாவில் சிலை தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் சிவகுமார் பேசுகையில், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல் பெற்ற தாய் தந்தைக்கு நல்ல பிள்ளையாகவும் அதே போன்று ஆசிரியர்களுக்கு சிறந்த மாணவனாகவும் பெயர் எடுக்க வேண்டும் எனவும், மேலும் போதையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து விளக்கமாக எடுத்து கூறினார். இதனை அடுத்து நூறு தூய்மை பணியாளர்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கி பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.